ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு செம்ம ஹாட் டாபிக் பத்தி பேச போறோம். மும்பை வாசிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த நவி மும்பை சர்வதேச விமான நிலையம் நேத்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடியால திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, அக்டோபர் எட்டாம் தேதி இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நடந்திருக்கு. இதுக்கப்புறம் லண்டன், நியூயார்க், டோக்கியோ மாதிரி நம்ம மும்பைலயும் ரெண்டு பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ் இருக்கும். வர டிசம்பர் மாசத்துல இருந்து இங்க விமான சேவைகள் ஆரம்பிக்க போகுது. சரி, அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த ஏர்போர்ட்ல? வாங்க டீடைல்டா பார்க்கலாம். முதல் விஷயம், இது நம்ம இந்தியாவோட முதல் முழுக்க முழுக்க டிஜிட்டல் ஏர்போர்ட். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இனிமே நீங்க ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்க போன்ல இருந்தே வண்டிக்கு பார்க்கிங் ஸ்லாட் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லயே உங்க லக்கேஜை டிராப் பண்ணிட்டு இமிகிரேஷன் வேலைகளையும் முடிச்சுக்கலாம். எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ மூலமா தானா இயங்குற ஒரு ஸ்மார்ட் ஏர்போர்ட் இது. அடுத்தது இதோட பிரம்மாண்டம். இந்த ஏர்போர்ட் சுமார் ஆயிரத்தி நூத்தி அறுபது ஹெக்டேர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. முதல் கட்டமா ஒரே ஒரு ஓடுபாதை, ஒரு டெர்மினல் வச்சு வருஷத்துக்கு இரண்டு கோடி பயணிகளை ஹேண்டில் பண்ண போகுது. ஆனா இந்த ஏர்போர்ட் முழுசா ரெடியானதும் நாலு டெர்மினல், ரெண்டு ஓடுபாதையோட வருஷத்துக்கு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க? அடேங்கப்பா, பதினைந்தரை கோடி பயணிகளை கையாளும் திறன் கொண்டதா மாறப்போகுது. நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. சரி, இவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளவு செலவாகிருக்கும்? சுமார் பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய். இது மூலியமா விமான போக்குவரத்து, லாஜிஸ்டிக்ஸ், ஐடி, ரியல் எஸ்டேட்னு பல துறைகள்ல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாகும்னு சொல்றாங்க. இதோட சிஇஓ அருண் பன்சால் சொல்ற ஒரு விஷயம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது அவர் கவலையே இல்லாத ஏர்போர்ட் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இனிமே நம்ம பேக் பெல்ட்ல எப்ப வரும்னு டென்ஷனா சுத்த வேணாம். உங்க போனுக்கே மெசேஜ் வந்துரும். உதாரணத்துக்கு உங்க பேக் இருபதாவது நம்பர்ல வருதுன்னு கரெக்டா சொல்லிடுமா. செம இல்ல? கடைசியா கனெக்டிவிட்டி. இந்த ஏர்போர்ட்டுக்கு வரது ரொம்பவே சுலபம். எக்ஸ்பிரஸ்வே, மெட்ரோ ரயில், சபர்பன் ரயில், ஏன் படகு சர்வீஸ் கூட நேரடியா கனெக்ட் ஆகுற மாதிரி இந்தியாலேயே முதல் முறையா அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே இண்டிகோ, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், ஆகாஷா ஏர் மாதிரி பெரிய ஏர்லைன்ஸ்லாம் இங்கிருந்து சர்வீஸ் ஆரம்பிக்க போறதா சொல்லிட்டாங்க. டிசம்பர்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் மட்டும்தான் இயங்கும். அப்பவே நாற்பது சதவீதம் சர்வதேச விமானங்களா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மொத்தத்துல Navi Mumbai Airport வெறும் பில்டிங் இல்ல, இது டெக்னாலஜி, வளர்ச்சி, வேலை வாய்ப்புன்னு பல விஷயங்களோட ஒரு அடையாளம். இது நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமையான விஷயம். நம்ம பயணத்துல ஒரு புது அத்தியாயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.